தூத்துக்குடியில் தமிழ்நாட்டிற்கு நான்காயிரத்து தொள்ளாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வைத்த பிரதமர் நரேந்திர மோடி திருச்சி விமான நிலையம் சென்றடைந்துள்ளார். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் தினேஷ். தினேஷ், திருச்சி சென்றடைந்த பிரதமர் நரேந்திர மோடி எங்கு தங்க இருக்கிறார்? நாளை காலை எத்தனை மணிக்கு கங்கை கொண்ட சோழபுரம் நோக்கி பயணம் தொடங்க இருக்கிறது? விரிவான தகவல்கள்.
வணக்கம். அதாவது இரண்டு நாட்கள் பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி தமிழகம் வந்த நிலையில தூத்துக்குடி மா தூத்துக்குடியில் பல்வேறு தூத்துக்குடியில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பின் அங்கு பல்வேறு வளர்ச்சி பணிகளை தொடங்கி வைத்த பின் தூத்துக்குடியிலிருந்து விமானம் மூலமாக திருச்சி சர்வதேச விமான நிலையத்திற்கு சற்று நேரத்திற்கு முன்பாக வருகை தந்தார். திருச்சிக்கு வருகை தந்த அவரை பாரத பிரதமரை ஆளுநர் ஆர் என் ரவி, அமைச்சர்கள் கே என் நேரு, மத்திய அமைச்சர் எல் முருகன், மாவட்ட ஆட்சியர் சரவணன் உள்ளிட்டோர் வந்து வரவேற்றனர். தொடர்ந்து அவர் இங்கிருந்து திருச்சி மாவட்ட ஆட்சியர் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் தங்குவதற்காக இங்கிருந்து புறப்பட்டு சென்றார். அங்கு இன்று இரவு முழுவதும் அவங்க இங்கு ஓய்வெடுத்த பின் நாளை காலை சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு இங்கிருந்து அரியலூர் மாவட்டம் கங்கை கொண்ட சோழபுரத்திற்கு செல்ல உள்ளார். அதற்காக தங்கியிருக்கக்கூடிய நட்சத்திர விடுதியிலிருந்து சாலை மார்க்கமாக விமான நிலையம் நோக்கி வருகை வருகை தந்து அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக செல்ல உள்ளார். பிரதமர் மோடி வருகையை முன்னிட்டு திருச்சியில் அவர் வரக்கூடிய சாலையில் ரோட் ஷோ நடத்தவும் பாரதிய திட்டமிடப்பட்டுள்ளது. இதற்காக முழுவீச்சில் அந்த சாலைகள் முழுவதும் தயார்படுத்தப்பட்டுள்ளது. சாலையின் இருபுறங்களிலும் பதாதைகள் மற்றும் தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. பிரதமரின் வருகைக்காக கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க. அவர் தங்கியிருக்கக்கூடிய அந்த நட்சத்திர விடுதி முழுவதும் பிரதமரினுடைய சிறப்பு பாதுகாப்பு படையினுடைய முழு கட்டுப்பாட்டில் வைக்கப்பட்டுள்ளது. பிரதமர் இன்று இரவு இங்கு தங்கி நாளை தினம் இங்கிருந்து சரியாக ஒன்பது முப்பது மணிக்கு இங்கிருந்து புறப்பட்டு பத்து முப்பது மணி அளவில் கங்கை கொண்டபுரம் கங்கை கொண்ட சோழபுரம் செல்ல உள்ளார். அங்கு நிகழ்ச்சியை முடித்துக் கொண்டு மீண்டும் திருச்சி விமான நிலையம் வருகை தந்து அங்கிருந்து டெல்லி நோக்கி பயணம் மேற்கொள்ள உள்ளார். அதாவது இவ்வாறு இவருடைய பிரதமருடைய பயணமானது திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதமருடைய இந்த தமிழகத்தினுடைய பயணம் வந்து முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அவரை சந்திப்பதற்காக சற்று நேரத்திற்கு முன்பாக அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூட விமான நிலையம் வருகை தந்தார். அவர் எவ்வளவு நேரம் சந்தித்தார் என்பது குறித்தான முழு விவரங்களானது சற்று நேரத்தில் தெரிய வர உள்ளது.
நன்றி தினேஷ், உங்களோட விரிவான தகவல்.